natrinai padal. முல்லை கானங்கோழி காண் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றி மீள்வான் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தேர்ப்பாகன். விரை பரி வருந்திய வீங்க செலல் இளையர் அரை செறி கச்சை யாப்பு அழித்து அசைஇ வேண்டு அமர் நடையர் மென்மெல வருக. தீண்டா வை முள் தீண்டி நாம் செலற்கு எமதி வலவது உது காண். உருக்குறு நறு நெய் பால் விதிர்த்தன் அரி குரல் மிடற்ற அம் நுண் பல் புரிக் காமரு தகைய கான வாரணம் பெயல் நீர் போகிய வியல் நெடும் புறவில் புலரா இர் மணல் மலிரக் கெண்டி நாள் இரை கவர மாட்டி தன் பெடை நோக்கிய பெருந்தகு நிலையே. பாகனே விரைந்து செல்லுதலாலே வருந்திய மிக்க செலவினையுடைய நம் வீரர் அரைச் செறி கச்சை யாப்பு அழித்து அசைஇ வேண்டு அமர் நடையர் மெல்மெல வருக. இடையிற் செறித்த கச்சையின் பிணிப்பை நெகிழ்த்து ஆங்காங்குத் தங்கித் தாம் தாம் விரும்பிய வண்ணம் அமர்ந்த நடையராய் மெல்ல மெல்ல வருவாராக. உருக்கலுற்ற நரிய நெய்யீர் பாலைச் சிதறினாற் போன்ற கடைகின்ற குரலையுடைய மிடற்றினையுடைய அழகிய நுண்ணிய பலவாகிய புள்ளிகளமைந்த கண்டார்க்கு விருப்பம் வரும் தகுதிப்பாட்டினையுடைய காணுங்கோழி மழை பெய்து நீர் வடிந்த அகன்ற நெடிய காட்டிலே சுவராத ஈரமணலை நன்றாகப் பறித்து நாட்காலையில் இரையாகிய நாங்கூழை கவர்தலும் அதனைக் கொன்று தன் பெடைக்கு ஊட்ட வேண்டி அப்பெடையை நோக்கிய பெருமை தக்கிருக்கின்ற நிலையை உங்கே பாராய். ஆதலின் நாம் முன்னே விரைந்து செல்லுமாறு இதுகாறுந் தீண்டாத கூரிய தாற்றுமுள்ளாலே குதிரையைத் தூண்டித் தேரைச் செலுத்துவாயாக. சோர்வுற்ற வீரர்களை மெல்ல வரச் சொல்லி தேரை மெதுவாக செலுத்தும்படி பாகனிடம் கூறுகிறாள் தலைவி. மழை நீரில் குளிர்ந்த மணலில் கானாங்கோழி தன் இணையான பெடைக்கு இரையூட்டும் அழகிய காட்சியை சுட்டிக்காட்டி அவளை விரைந்து செல்ல வேண்டாம் என்று கூறுகிறாள். இயற்கையின் எழிலில் திளைத்து மெதுவான பயணத்தை அவள் விரும்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.